குடியரசு தின விழாவிற்கான மூன்றாவது ஒத்திகை நிகழ்ச்சி சென்னை காமராஜர் சாலையில் உள்ள உழைப்பாளர் சிலை அருகே நடைபெற்றது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ரேவதியிடம் கேட்கலாம். ரேவதி, வணக்கம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் யுவராணி. குடியரசு தின விழா ஜனவரி 26ஆம் தேதி கோலாகலமாக நாடு முழுவதும் கொண்டாடப்பட இருக்கக்கூடிய நிலையில் சென்னையை பொறுத்தவரை சென்னை மெரினா கடற்கரை பகுதியில் உழைப்பாளர் சிலை அருகிலேயே இந்த குடியரசு தின விழா சிறப்பாக அரசு சார்பில் கொண்டாடப்பட இருக்கிறது. அதற்காக மேடைகள் அமைக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் அதில் கலந்து கொள்ள இருக்கும் துறை சார்ந்த வாகனங்களும் சென்னை மெரினா கடற்கரை சாலையில் இருக்கக்கூடிய லேடி வெலிங்டன் கல்லூரி வளாகத்தில் தயாராகி வருகின்றன. குடியரசு தின விழா நிகழ்ச்சி அன்று நடைபெறுவது போலவே ஒத்திகை நிகழ்ச்சியானது 3 தினங்களாக பிரிக்கப்பட்டு நடைபெற்று வரும். குறிப்பாக ஜனவரி 19ஆம் தேதி, 22ஆம் தேதி மற்றும் 24ஆம் தேதியான இன்று என 3 முறை இந்த ஒத்திகை நிகழ்ச்சியானது நடைபெற்று வரும். இன்றைய தினத்தை பொறுத்தவரை குடியரசு தின விழாவில் நடைபெறுவது போலவே ஒத்திகை நிகழ்ச்சியானது அரசலாக நடத்தப்பட்டு வரும். குறிப்பாக ஆளுநர், முதல்வர் வருவது போலவும் அவர்களுக்கு மரியாதை செய்வது, கொடியேற்றி அவருக்கு மரியாதை செய்வது, அலங்கார ஊர்திகள் மட்டுமின்றி குடியரசு தினத்தன்று தமிழக ஆளுநர் கொடியேற்றுவது, முதல்வர் மு க ஸ்டாலின் மற்றும் அமைச்சர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொள்வது, தரைப்படை, விமானப்படை, கடற்படை என முப்படை வீரர்கள், காவல்துறையினர், துணை ராணுவ படையினர் என மாணவர்கள், சாரண சாரணிய படையினர் என பல்வேறு அமைப்பை சேர்ந்த 47 வகையான அணிவகுப்பு ஒத்திகைகள் உள்ளிட்டவை நடைபெற்றன. அது மட்டுமின்றி பள்ளி கல்லூரி மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. நடன நிகழ்ச்சிகள் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் அதன் ஒத்திகை நிகழ்ச்சி தற்பொழுது நடைபெற்று வருகிறது. தற்பொழுது அதற்கான நடன நிகழ்ச்சிகள் ஒத்திகை நிகழ்ச்சியானது நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் காமராஜர் சாலை பகுதியில் காந்தி சிலை அருகில் நடைபெறும் இந்த நிகழ்ச்சியானது 2 ஆண்டுகளாக மெட்ரோ பணிகள் நடைபெற்று வருவதன் காரணமாக உழைப்பாளர் சிலை அருகில் நடைபெற்று வருகிறது. குடியரசு தின விழாவில் நடைபெறுவது போலவே வாத்தியங்கள் இசைப்போரும் மங்கள வாத்தியங்கள் என அனைத்துமே இடம்பெற்றிருக்கக்கூடிய நிலையில் இரு அலங்கார ஊர்திகளை பொறுத்தவரை துறை சார்ந்த அலங்கார ஊர்திகள் துறையின் சிறப்பம்சங்களை பிரதிபலிக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்படும். கிட்டத்தட்ட மங்கள வாத்தியங்கள் உட்பட 22 அலங்கார ஊர்திகள் இந்த ஆண்டு அலங்கார ஊர்திகளாக நடைபெற, அதாவது குடியரசு தின விழாவில் வர இருக்கின்றன. ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறக்கூடிய இந்த குடியரசு தின விழா சிறப்பாக நடைபெறும். அது மட்டுமின்றி காந்தியடிகளின் காவல் பதக்கம், கோட்டை அமீர் விருது, சிறந்த காவல் நிலையத்திற்கான முதலமைச்சர் விருது உள்ளிட்ட விருதுகளும் கூட வழங்கப்பட இருக்கின்றன. ஒவ்வொரு ஆண்டும் குடியரசு தின விழா அரசு சார்பில் கொண்டாடப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த ஆண்டும் சிறப்பாக கொண்டாடப்படுவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. இன்றைய தினம் மூன்றாவது ஒத்திகையான நிகழ்ச்சியும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. தொடர்ந்து வேற்று மாநில நடன நிகழ்ச்சியும் நடைபெற்று வருகிறது. பல்வேறு வகையான ஒத்திகை நடைபெற்று வரக்கூடிய நிலையில் குதிரைப்படை, சாரண சாரணியர் படை என அனைத்து காவல்துறையினர், தீயணைப்புத்துறை, கடற்படை, வான்படை, கடலோர காவல்படை என பல்வேறு துறை சார்ந்த அணிவகுப்பு மரியாதையும் நடைபெற்றது. அதற்கு குடியரசு தின விழாவில் நடைபெறுவது போலவே பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு ஒத்திகை நிகழ்ச்சியானது தொடர்ச்சியாக நடைபெற்றது. இந்த 3 தினங்களும் மெரினா சாலையில் போக்குவரத்து மாற்றமானதும் நடைபெற்று வந்தது. அது மட்டுமின்றி ஜனவரி 26ஆம் தேதி குடியரசு தின விழாவன்றும் இந்த போக்குவரத்து மாற்றமானது இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இன்று மூன்றாவது தின ஒத்திகையானது சிறப்பாக நடைபெற்று வருகிறது.
நன்றி ரேவதி.